பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Katpoom kanitham YouTube channel மூலம் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்று நாம் இடப்பெருமானம் என்பதை கற்போம். நாங்கள் எண்களை எழுதுவதற்கு இந்து அராபிய எண் முறையையே பயன்படுத்துகிறோம். அதாவது இம்முறையில் எண்களை எழுதுவதாக இருந்தால் நாங்கள் 0 முதல் 9 வரையுள்ள இலக்கங்களை பயன்படுத்துகின்றோம். அதாவது 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஆகிய 10 இலக்கங்களை பயன்படுத்தி எண்களை எழுதுகின்றோம். 0 9 வரையான எண்களை எழுதும் போது ஓர் இலக்கத்தை மட்டும் பயன்படுத்துகிறோம். உதாரணமாக 3 என்ற எண்ணை இலக்கம் மூலம் 3 என எழுதலாம். அதாவது இவ்விலக்கத்தை பயன்படுத்தி 3 என்ற எண்ணை எழுதலாம். இந்த 3 எழுதுவதற்கு ஓரிடமே தேவைப்பட்டுள்ளது. இவ்வாறு எங்களுக்கு 0 தொடக்கம் 9 வரை உள்ள எண்களை எழுதுவதற்கு ஓரிடமே தேவைப்படுகிறது. இந்த ஓரிடத்தை சொல்வது ஒன்றினிடம் என்று சொல்லி, ஒன்றினிடம் என்று சொல்லி ஓரிடத்தை பயன்படுத்தி எழுதக்கூடிய பெரிய எண் 9 ஆகும். 9 விட 1 கூடிய எண் 10. இப்பொழுது இந்த 10 எழுதுவதற்கு 2 இலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. 2 இடங்கள் தேவைப்படுகிறது. எனவே இந்த 10 உள்ள இடப்பெருமானங்கள், 10 உள்ள இலக்கங்கள் இடப்பெருமானங்களை பார்ப்போமானால் 10, அதாவது 2 இடப்பெருமானங்கள் இங்கே உள்ளது. 0 என்பது ஒன்றினிடம் எனவும், ஒன்றினிடம், 1 என்பது பத்தினிடம், பத்தினிடம். 0 தொடக்கம் 9 வரையுள்ள எண்களை எழுதுவதற்கு ஓரிடத்தை பயன்படுத்துகிறோம். அதாவது இங்கே 0 தொடக்கம் 9 வரை உள்ள எண்களை எழுதுவதானால் அதற்கு தேவைப்படுகிறது ஓரிடமே. எனவே இது ஓரிட பெருமானம் கொண்ட எண். அதன் பிறகு 10 முதல் 99 வரையுள்ள எண்களை எழுதும் பொழுது இரண்டு இடங்கள் தேவைப்படுகிறது. எனவே 10 முதல் 99 வரை உள்ள எண்களை இரு இடப்பெருமானம் கொண்ட எண்கள் என சொல்கிறோம். இப்போது நாம் 3, 5 என்னும் இலக்கங்களை பயன்படுத்தி எழுதக்கூடிய இரு இடப்பெருமானங்களை கொண்ட எண்களை பார்ப்போம். அதாவது 3, 5 ஆகிய இலக்கங்களை பயன்படுத்தி எழுதக்கூடிய இரு இடப்பெருமானங்களை கொண்ட எண்களை பார்ப்போம். இந்த 3 5 நான் இவ்வாறு எழுதினால் இதனை சொல்வது 35 என்று. இங்கே இரண்டு இலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வெண்ணை எழுதுவதற்கு இரண்டு இடங்கள் தேவைப்படுகிறது. எனவே இந்த 5 என்பது ஒன்றினிடத்திலும் ஒன்றினிடம், இந்த 5 உள்ளது ஒன்றினிடத்தில், ஒன்றினிடம். இந்த 3 அமைந்துள்ளது பத்தினிடத்தில், பத்தினிடம், பத்தினிடம். இதே 3 5 என்ற இலக்கங்களை இவ்வாறு எழுதினால், அதாவது 5 3 ஆக எழுதினால் 53 என சொல்கிறோம். இங்கே இலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது ஒரே இலக்கங்கள் தான், ஆனால் இலக்கங்கள் அமைந்துள்ள இடம் வேறுபட்டுள்ளது. இங்கே 3 பத்தினிடத்திலும் 5 ஒன்றினிடத்திலும் காணப்படுகிறது. ஆனால் 53 என்ற எழுதும் பொழுது 5 பத்தினிடத்தில் உள்ளது, 3 ஒன்றினிடத்தில் உள்ளது. எனவே இந்த 3ம் 5ம் அமையும் இடங்களுக்கேற்ப பெறக்கூடிய எண்ணின் பெருமானம் வேறுபடுகின்றது. எனவே 35 என்ற எண்ணை எழுதும் பொழுது 5 ஒன்றினிடத்திலும் 3 பத்தினிடத்திலும் உள்ளது. எனவே இந்த 5 வகை குறிப்பது 5 ஒன்றுகள். இதனை சொல்வது வகை குறிக்கும் பெருமானம். அதாவது 5 ஒன்றினிடத்தில் உள்ளதால் 5 வகை குறிப்பது 5 ஒன்றுகள். 3 பத்தினிடத்தில் காணப்படுவதால் 3 பத்துகள்.
அதேபோல் இந்த 53 என எழுதும் பொழுது 3 ஒன்றினிடத்திலும் 5 பத்தினிடத்திலும் உள்ளது. எனவே இங்கே இப்பொழுது 3 வகை குறிப்பது 53 என எழுதும் பொழுது 3 ஒன்றினிடத்தில் உள்ளதால் 3 வகை குறிப்பது 3 ஒன்றுகள் 5 பத்துகள். எனவே எந்த ஓர் எண்ணாக இருந்தாலும் அவ்வெண்ணின் ஒவ்வொரு இலக்கமும் அது அமைந்துள்ள இடத்திற்கேற்ப ஒரு பெருமானத்தை வகை குறிக்கின்றது. உதாரணமாக இங்கே 3 5 என்ற இலக்கங்கள் அமைந்துள்ள இடங்கள் 5 ஒன்றினிடத்திலும் 3 பத்தினிடத்திலும் உள்ளது. எனவே 5 வகை குறிப்பது 5 ஒன்றுகள், 3 வகை குறிப்பது 3 பத்துகள். ஆனால் இங்கே உள்ள 53 என்ற எண்ணின் இலக்கமாகிய 3 ஒன்றினிடத்திலும் 5 பத்தினிடத்திலும் உள்ளதால் 3 வகை குறிப்பது 3 ஒன்றுகள் 5 பத்துகள். ஏனென்று சொன்னால் 5 பத்தினிடத்தில் காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் 35 என்ற எண்ணின் ஒவ்வொரு இடத்தையும் சதுரக்கூட்டினால் குறித்து காட்டுவோம். அதாவது 35 என்பதை நாங்கள் 3, இங்கே 3 5 35. இந்த 5 காணப்படுவது ஒன்றின் இடம், 5 உள்ளது ஒன்றின் இடத்தில், ஒன்றின் இடம். இந்த 3 காணப்படுவது பத்தினிடம், பத்தினிடம். எனவே இந்த 3ஐ சொல்வது பத்தினிடத்தில் உள்ள இலக்கம் எனவும், பத்தின் இடத்தில் உள்ள இலக்கம். 5ஐ சொல்வது ஒன்றினிடத்தில் உள்ள இலக்கம் என. இதே 3 5 என்ற இலக்கத்தை, அதாவது 3 5 என்ற இலக்கத்தை பயன்படுத்தி 35 என எழுதும் பொழுது எங்களுக்கு இரு இடம் தேவைப்படுகிறது. இதனை நாங்கள் எண் சட்டத்தின் மூலம் குறித்து பார்ப்போமானால் எங்களுக்கு 35 என்ற எண்ணை எண் சட்டத்தில் குறிப்போமாக இருந்தால் 35 என்ற எண்ணில் 5 ஒன்றுகள் காணப்படுகிறது. எனவே ஒன்றுகளை இக்கோளிலும் ஒன்றுகள் என்ற கோளிலும் 5 ஒன்றுகள் காணப்படுகிறது. எனவே 5 எண்ணிகளை இங்கே இட வேண்டும். 2, 3, 4, 5. 3 பத்துகள் உள்ளதால் இங்கே 3 எண்ணிகளையும், இப்பொழுது இந்த எண் சட்டத்தில் குறித்து காட்டியுள்ள எண் 35 ஆகும். அதாவது 3 பத்துகள் 5 ஒன்றுகள் ஆகும். நாம் இன்று ஓர் இடப்பெருமானம் கொண்ட எண்களையும் இரு இடப்பெருமானம் கொண்ட எண்களையும் கற்றோம். அதன் தொடர்ச்சியாக 3 இடப்பெருமானம் கொண்ட எண்களை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். எங்களது Katpoom kanitham tutorial மூலம் நாங்கள் தரம் 6 முதல் 11 வரை கணிதத்தை கற்றுத்தர இருக்கிறோம். எனவே நீங்கள் Katpoom kanitham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்களது சந்தேகங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவு செய்யவும். Katpoom kanitham மூலமாக கணிதத்தை இலகுவில் கற்போம்.